இப்ப நம்ம இன்றைக்கு எதை தியானிக்க போகிறோம் என்றால், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. ஒரு அருமையான தாயாருக்கு ஒரு நான்கு வயதில் ஒரு குழந்தை இருந்தது. நம்பிக்கை உடையவர்கள். அதனால தன்னுடைய குழந்தையையும் அப்படியே வளர்த்தணுன்றக்காக அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த மகனுக்கு ஜெபிக்க கற்றுக்கொண்டு கொண்டிருந்தார்கள். இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஏதாவது கேட்டா உடனே அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்களாமா, கோ ப்ரே டு ஜீசஸ், நீ போய் இயேசுவின் இடத்துல கேள் அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை பழக்கப்படுத்தி இருந்தார்கள். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த மகன் சின்ன நான்கு வயது மகனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு சிலுவை அங்கே கொடுத்துருந்தாங்க. அந்த சிலுவைக்கு முன்னாடி போய் அவன் ஜெபிப்பானாமா. அப்போ அவன் போய் அவன் ஜெபிக்கிற பொழுது இவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, அவன் என்ன ஜெபிக்கிறான்னு. சில நேரங்களில் அவன் வந்து அவனுக்கு வேணுங்கிற காரியத்தை கேட்டானா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாக்லேட் வேணும்னு கேட்டாங்கன்னா, இவங்க என்ன செய்வாங்க, ஒரு சாக்லேட்டை வாங்கி டேபிள் மேலே வச்சிருவாங்களாமா. அப்போ அவன் ஜெபம் முடி வந்து பார்க்கும்போது அந்த சாக்லேட் கிடைச்சோன்னா அவனுக்கு என்ன இருக்கும், ஒரே சந்தோஷம், ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். இப்படி சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் அவனுக்காக அவங்க செஞ்சுட்டே இருக்கும்போது பாருங்க, ஒரு நாள் காலையில் அவங்க அம்மா வந்து அநேக வேலைகள் செய்து கொண்டிருந்தாங்க, ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து துணிமணிகளை காய இது துவைத்து அதெல்லாம் வந்து காய போடுறதுக்காக எடுத்து வச்சிருந்தாங்க. அதை எடுத்து வச்சுட்டு அவங்க வேற வேலையாக போயிட்டாங்க. இந்த சிறுவன் வந்து விளையாடிட்டு இருந்தவன் திடீர்னு வந்து என்ன பண்ணா, இந்த துணிகளை எல்லாம் திருப்பி இந்த இதுக்குள்ளேயே போட்டுட்டான். அவங்க காய போடுறதுக்கு வச்சிருந்த துணிகளை தண்ணிக்குள்ளே போட்டு அதெல்லாம் மறுபடியும் அழுக்காகி விட்டது. அவங்க இவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு திடீர்னு நீங்கள் வந்து பார்க்கும்போது இப்படி பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த பையனை என்ன செஞ்சாங்க, ஒரு அடி கொடுத்துட்டாங்க. பையனுக்கு ஒரு அடி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க அதை மறந்துட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை செய்தார்கள், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அவங்க எழுந்திருக்கிற பொழுது அவங்க பார்த்தா அவங்களுடைய கை ஏதோ மரத்து போன மாதிரி இருந்துச்சாமா. இந்த வலது கை கொஞ்சம் மரத்து போன மாதிரி இருந்துச்சு. அதை இது பண்ணலான்னு பார்த்தா கையை தூக்கவே முடியல, இந்த கையில் அசைவே இல்லை. ஆனால் எ எதனால இந்த கரத்தை அசைக்க முடியலன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. இவங்க வெவ்வேறு இதெல்லாம் பார்த்துருக்காங்க, இப்படியே போயிட்டு இருந்திருக்குது. அப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் நம்ம ஒரு ஃபாதருடைய பேரை சொல்லி அவர்கிட்ட போய் நீங்கள் ஜெபிக்க கூடாது, அவருக்கு நல்ல ஒரு ரெவலேஷன் கிஃப்ட் இருக்குன்னு. இது வந்து நடந்த சம்பவம் ஒரு ஃபாரின்ல. அப்போ அவர்கிட்ட போய் ஜெபிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. இவங்க போய் அவர்கிட்ட போய் ஜெபிக்க போகும்போது அவர் வந்து ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி சொன்னாராமா, நீ போய் உன் பையன்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாராமா. என்ன சொன்னாராமா? போய் உன் பையன்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல். இந்த மாக்கு என்னென்ன புரியல. அப்புறம் அவர் அவர் ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டாரு. இவங்க வந்தாங்க, வந்து இந்த பையன்கிட்ட மெதுவாக பேச்சு கொடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் அன்னைக்கு நான் உன்னை அடிச்சிட்டேன், நான் இருந்த டென்ஷனில் உன்னை அடிச்சிட்டேன், நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி மெதுவாக கேட்டுக்கிறாங்க. அந்த பையன் சொன்னானம்மா, நீங்கள் அடித்தோன்னே எனக்கு ரொம்ப இதாயிருச்சு, வருத்தமாயிருச்சு, ஒரு நாள் என்னை அடித்ததே இல்லை, ஆனால் நீங்கள் திடீர்னு அடிச்சிட்டீங்கல்ல, அதனால போய் நான் ஜீசஸ்ட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னை அடித்த அந்த கையை அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். Praise the Lord, அல்லேலூயா. அவனுடைய நம்பிக்கை வீண் போல. இன்னைக்கு உங்க நம்பிக்கை எப்படி இருக்குது? இது மாதிரி இருக்குதா? நம்மளுடைய நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும். அந்த பையனுக்கு தெரியல, ஆனா அவனுக்கு ஒரு நிச்சயம் இருந்தது, ஆண்டவர்கிட்ட கேட்டா கட்டாயம் எனக்கு செய்வார் என்ற நிச்சயம் இருந்தது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரம் நம்ம இந்த வார்த்தையை நம்ம கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஆனா பல நேரங்களில் நமக்கு என்ன நடக்கிறது இல்ல, நல்ல காரியங்களே நடக்கிறது இல்ல, ரொம்ப சோர்ந்து போயிடுறோம்.